அண்மை செய்தி, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்கள் தேர்தல் ஆணையத்திடம் SBI ஒப்படைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் பிறப்பித்த உத்தரவுப்படி இந்த தேர்தல் பத்திர விவரங்கள் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றத்தில் ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கிறது. பாரத ஸ்டேட் வங்கியினுடைய தலைவர் தினேஷ்குமார் காரா சார்பாக இந்த பிரமாண பத்திரம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் பத்திர விவரங்களை தாக்கல் செய்வதற்கு மேலும் 4 மாத காலம் அவகாசம் வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தது. ஆனால் அந்த கோரிக்கையை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்து 24 மணி நேரத்துக்குள் இந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் நேற்று மாலை இந்த விவரங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்திடம் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக தற்போது ஒரு பிரமாண பத்திரத்தை பாரத ஸ்டேட் வங்கி தலைவர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த விவரங்களின் அடிப்படையில் அதாவது பிப்ரவரி 15ஆம் தேதி வரை, அதாவது உச்சநீதிமன்றமானது இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களுக்கு தடை விதிப்பது வரை 22,217 தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 22,030 நன்கொடை பத்திரங்கள் பணமாக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய தகவல்களில் யார் யார் எந்தெந்த தேதியில் எவ்வளவு தொகைக்கு இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களை வாங்கியுள்ளனர் என்கிற விவரங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று எந்தெந்த அரசியல் கட்சிகள் எவ்வளவு தொகைக்கான இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களை பணமாக்கியுள்ளன, எந்த தேதியில் பணமாக்கியுள்ளன என்பது தொடர்பான விவரங்களும் தற்போது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக பாரத ஸ்டேட் வங்கி குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விவரங்கள் அனைத்துமே தற்போது டிஜிட்டல் வடிவத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த விவரங்களைத்தான் தற்போது உச்சநீதிமன்றத்திலும் ஒரு பிரமாண பத்திரமாக தேர்தல் பாரத ஸ்டேட் வங்கி சார்பாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த விவரங்கள் அனைத்தையும் தற்போது தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்து வருகிறது. நாளை தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அதில் இதனை வெளியிடுவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. அதன் பிறகு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி 15ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தேர்தல் ஆணையமானது இதனை இணையதளத்தில் வெளியிட்டாக வேண்டும். அதற்கான நடவடிக்கையும் தற்போது தேர்தல் ஆணையம் தொடங்கி இருக்கிறது. இதற்கிடையேதான் இந்த விவரங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்திற்கு ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பான விவரங்களையும் தற்போது பாரத ஸ்டேட் வங்கியினுடைய தலைவர் தினேஷ்குமார் காரா உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்திருக்கிறார். உமேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.